மக்கா நகரில் பிறந்திராத மக்கா நகர முஸ்லிம்களே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்காக துன்புறுத்தப்பட்ட அவமதிக்கப்பட்ட அந்த தருணத்தில் வெளியொருவராக வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த சஹாபி யாரென்று உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பேருதான் ஜுந்தப் இப்னு ஜுனாதா ரலியல்லாஹு அன்ஹு. ஆனால் இவர்களை உலகம் அறிந்த பெயர் அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு. இவர்கள் வத்தான் பள்ளத்தாக்கின் அருகில் வசிக்கும் கினானா குலத்தின் பனு கிஃபார் கிளையைச் சேர்ந்தவர். மக்கா நகரில் நபித்துவத்தை கூறும் ஒரு நபி இருக்கிறார் என்று கேள்விப்பட்டதும் தங்களது சகோதரர் அனீஸ் பின் ஹுதைர் அவர்களை அனுப்பி வைத்தார்கள். ஆனால் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நேரடியாக நபி அவர்களை சந்திக்க வேண்டும் என்ற எண்ணம் மிகைத்தது. இதனால் தாங்களாகவே மக்கா நகரை நோக்கி பயணம் செய்து வந்தார்கள். நபி அவர்கள் கூறினார்கள், அபூதரை விட அதிகமான உண்மையும் நம்பகமும் மிக்க மனிதரை இப்பூமி சுமக்கவில்லை, வானம் மறைக்கவில்லை என்று. சில நாட்களில் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தம் குலத்தாரிடம் திரும்பிச் சென்று இஸ்லாத்தை நோக்கி அழைக்க கட்டளையிடப்பட்டார்கள். இதனால் திரும்பவும் தங்களது இடத்துக்குச் சென்று பனு கிஃபார், பனு அஸ்லம் குலத்தினரை இஸ்லாத்தை நோக்கி அழைத்தார்கள். நபியவர்களுக்கு பின்னர் ஹலீஃபா Usman rali அவர்களின் ஆட்சி காலத்தில் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிரியாவை நோக்கி குடிபெயர்ந்தார்கள். செல்வத்தை சேமிக்கும் செல்வந்தர்களை, கவர்னர்களை பகிரங்கமாக விமர்சித்தார்கள். அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பக்கம் மக்கள் கூட்டம் அதிகரித்தது. சிரியா மக்கள் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கருத்தை ஆதரிப்பவர்கள், ஆதரிக்காதவர்கள் என்று இரண்டு பிரிவாக பிரிய துவங்கினார்கள். நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வர முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹலீஃபாவுக்கு கடிதம் எழுதினார். இதனால் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிரியாவிலிருந்து மதீனாவுக்கு அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து கொண்டார்கள். பின்னர் கூறினார்கள், அபூதர்ரே, நீங்கள் அல் ரஃபதாவுக்கு சென்று அங்கேயே தங்கினால் மக்கள் உங்கள் கண்டிப்பான நடத்தையால் பாதிக்கப்படுவார்கள் என்று நாங்கள் அஞ்சுகிறோம். நான் உங்களுக்கு நன்மையை மட்டுமே விரும்புகிறேன் என்றார்கள். அதற்கு அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதிலளித்தார்கள், செவி சாய்த்தேன், வழிபட்டேன். அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் உங்களை வெறுக்கவும் இல்லை, உங்களுக்கு எதிராக எதையும் என் மனதில் வைத்திருக்கவும் இல்லை என்று. இந்த நிகழ்வுக்கு பின் மதீனாவுக்கு கிழக்கேயுள்ள அல் ரஃபதாவுக்கு குடிபெயர்ந்தார்கள். அங்கேயே ஹிஜ்ரி முப்பத்தி ஓராம் ஆண்டு இறப்பெய்து அடக்கம் செய்யப்பட்டார்கள். இது நபியவர்களால் ஆரம்பத்திலேயே முன்னறிவிக்கப்பட்டிருந்தது. இதுதான் மக்காவில் பிறக்காத ஒரு சஹாபி இஸ்லாத்துக்காக வாழ்ந்து மறைந்த சுருக்கமான வரலாறு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்துக்காக பாலைவன சுடு மணலில் இழுத்துச் செல்லப்பட்டு, ஆடைகள் அனைத்தும் களையப்பட்டு, பாறாங்கல் நெஞ்சின் மீது வைக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்ட ஒரு சஹாபியை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பேருதான் பிலால் இப்னு ரபாஹா ரலியல்லாஹு அன்ஹு. மனிதர்கள் அனைவரும் இறைவனின் அடிமைகள், மக்கள் அனைவரும் சகோதரர்கள் என்று சொல்லும் மெல்லிய சப்தங்கள் மக்காவின் தெருக்களில் மெல்ல ஒலிக்கத் துவங்கியது. அப்போது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை விரைவாக அமைதியாக ஏற்றுக்கொண்டார். இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதை அறிந்த உமையா இப்னு ஹலஃப் மற்றும் அவனது கூட்டாளிகள் இவரை குறிவைத்தார்கள். மக்காவின் பாலைவன கொளுத்தும் வெயிலில் இவர்களது ஆடைகள் அகற்றப்பட்டு சூடான மணலில் இழுத்துச் செல்லப்பட்டார். பாறாங்கல்லை நெஞ்சின் மீது வைத்து அடிக்கப்பட்டார், சித்திரவதை செய்யப்பட்டார். ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும்தான், இஸ்லாத்தை விட்டுவிட வேண்டும். ஆனால் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை விட்டுவிட ஒருபோதும் தயாராக இல்லை. ஒவ்வொரு முறையும் அடிக்கப்படும் போது அஹத் அஹத் என்றார்கள். இந்த வார்த்தைகளால் சித்திரவதை இன்னும் அதிகரித்தது. கொடுமைகள் எல்லை மீறியது. ஒரு நாள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சித்திரவதை செய்யப்பட்டு கொண்டிருந்ததை பார்த்த Abu bhakr rali அவர்களால் இதனை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. எஜமான் உமையாவுக்கு ஒரு பெரும் தொகையை கொடுத்துவிட்டு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விலைக்கு வாங்கி விடுதலை செய்தார்கள். அடிமைகள் உத்தரவின்றி பேசுவதற்கே உரிமை தரப்படாத அந்த தருணத்தில் ஹிஜ்ரத்துக்கு பிறகு மதீனாவில் தொழுகைக்காக அழைப்பு விடுக்கும் ஒரு முஅத்தினாக நியமிக்கப்பட்டார்கள். அந்த தருணத்திலிருந்து பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் குரல் இஸ்லாமிய வரலாற்றில் ஓங்கி ஒலித்தது. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். ஹிஜ்ரி எட்டில் முஸ்லிம்களால் மக்கா நகர் வெற்றி கொள்ளப்பட்டது. கஅபாவில் இருந்த சிலைகள் நொறுக்கப்பட்டன. இனப்பெருமை பேசி கஅபாவில் நுழைவது என்ன, அதன் நிழலில் கூட உட்கார விடப்படாத பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து நபி அவர்கள் கூறினார்கள், பிலால், கஅபாவின் மீது ஏறுங்கள், அதான் சொல்லுங்கள் என்று. அந்த தருணம் இஸ்லாமிய வரலாற்றில் இனப்பெருமை சுக்கு நூறாக நொறுங்கிய தருணம். நபி அவர்களுக்கு பின் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவில் இருக்க விரும்பவில்லை. எல்லை பிரிவில் கலந்து கொள்வதற்காக ஷாம் நகரை நோக்கி பயணப்பட்டார்கள். ஹிஜ்ரி இருபதில் நோய்வாய்ப்பட்டு இறப்பெய்து அடக்கம் செய்யப்பட்டார்கள். இதுதான் இனப்பெருமைகளை களைந்த சகோதரத்துவத்தை நிலைநாட்டிய முஅத்தின் முஜாஹித் பிலால் இப்னு ரபாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை சுருக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாத்தின் முதன்மையான ஒரு எதிரியின் மகன், இஸ்லாத்தை முதன் முதலாக ஏற்றுக்கொண்ட ஒரு அஸ்ஸாபிகூன் அல் அவ்வலூன் சஹாபி, இரண்டு ஹிஜ்ரத்துக்கள் செய்த ஒரு முஹாஜிர், பல போர்களில் கலந்து கொண்ட ஒரு முஜாஹித். அந்த சஹாபி யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பேருதான் அபு ஹுதைஃபா இப்னு உத்பா ரலியல்லாஹு அன்ஹு. மக்காவின் அதிகாரமிக்க குலங்களில் ஒன்றான பனு அப்து ஷம்ஸ் கிளையில் பிறந்த இவர்கள் பிறப்பால் மிகுந்த செல்வாக்கையும் அதிகாரங்களையும் சலுகைகளையும் பெற்றிருந்தார்கள். இவரது தந்தை உத்துபா குறைஷிகளின் முக்கிய தலைவராகவும் இஸ்லாத்தின் தீவிரமான எதிரியாகவும் இருந்தார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் அதிகாரம், சமூக அங்கீகாரம், சலுகைகள், உயர்குடி பதவி என எல்லாம் நொடி பொழுதில் பறந்து விடும் என்று தெரிந்தும் தானாக முன்வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஆம், நபியவர்கள் தாருல் அர்க்கமில் இஸ்லாத்தை எத்தி வைக்கும் முன்பே இவர்கள் இஸ்லாத்தை தனது மனைவி சஹ்லா பின்த் சுஹைல் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடன் சேர்ந்து ஏற்றுக்கொண்டார்கள். தனது அடிமை சலீம் மௌலா அவர்களை விடுதலை செய்து தத்தெடுத்தார்கள். அவர்கள் தங்களது குடும்பம் மற்றும் மற்ற முஸ்லிம்களுடன் அபிசீனியாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்தார்கள். அபிசீனியாவை அடைந்ததும் இவர்களுக்கு முஹம்மத் என்ற ஒரு மகன் பிறந்தது. பின் பல வருடங்களுக்கு பிறகு நபியவர்களின் கட்டளைக்கிணங்க மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்து வந்தார்கள். இதனால் இரண்டு ஹிஜ்ரத்துக்கள் செய்தவர்களின் பட்டியலில் இந்த குடும்பம் இணைந்து கொண்டது. ஹிஜ்ரி இரண்டில் பத்ர் போருக்கான தருணம் வந்தது. அபூ ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் களத்தில் நின்றிருந்தார். எதிரி படையில் இவர்களது தந்தை உத்துபா இப்னு ரபியா நின்றிருந்தார். தந்தை எதிரி படையில் நிற்க மகன் விசுவாசத்தின் படையில் நின்றார். தந்தை உத்துபா முஸ்லிம்களால் வீழ்த்தப்பட்டார். மகன் வெற்றியை அடைந்தார். அதன் பின் வந்த உஹத், ஹந்தக் என அனைத்து போர்களிலும் இவர்கள் உறுதியுடன் நின்று போராடினார்கள். நபியவர்கள் இவ்வுலகை விட்டு பிரிந்ததும் இஸ்லாத்தின் ஒற்றுமையை நிலைநாட்டும் ரிதா போர்கள் நடந்தன. அபு ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல் யமாமா போரில் ஹிஜ்ரி பன்னிரெண்டாம் ஆண்டு வீரமாக போரிட்டு ஷஹீதாக்கப்பட்டார்கள். அதே போரில் தனது வளர்ப்பு மகன் சலீம் மௌலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஷஹீதானார்கள். இதுதான் குலப்பெருமையை நிராகரித்த சமத்துவத்தை நிலைநாட்டிய முஹாஜிர் முஜாஹித் அபு ஹுதைஃபா இப்னு உத்துபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை சுருக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாத்துக்காக குலப்பெருமைகளையும் சலுகைகளையும் தியாகம் செய்த இஸ்லாமிய சட்டவியல் பிரச்சினையொன்றுக்கு நடைமுறை தீர்வை நபி அவர்களிடமிருந்து பெற்றுத்தந்த ஒரு ஷஹீதின் மனைவி, ஒரு ஷஹீதின் தாய், அந்த சஹாபி பெண்மணி யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பேருதான் சஹ்லா பின்த் சுஹைல் ரலியல்லாஹு அன்ஹா. இவர்கள் மக்கா நகரில் குரேஷியர்களில் மிகவும் அதிகாரம் வாய்ந்த ஒரு குடும்பத்தில் பிறந்தார். இவர்கள் தனது கணவர் அபூ ஹுதைஃபா இப்னு உத்பா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் சேர்ந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இதனால் இந்த தம்பதிகள் இஸ்லாத்தின் பலம் வாய்ந்த எதிரிகளை தங்கள் வீட்டில் இருந்தே நேரடியாக முகம் கொடுக்க வேண்டியிருந்தது. இந்த தம்பதிகள் தங்களது அடிமை சாலிம் மௌலா என்ற ஒரு பையனை தத்தெடுத்து வளர்த்தார்கள். துன்புறுத்தல், கொடுமைகள் மக்கா நகர் முழுவதும் பரவியது. நபி அவர்கள் அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் செய்ய அனுமதி அளித்தார்கள். அப்போது சஹ்லா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் தனது குடும்பத்துடன் அபிசீனியாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்தார்கள். அபிசீனியாவில் சஹ்லா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு முஹம்மது என்ற ஒரு குழந்தை பிறந்தது. சுமார் ஐந்து வருடங்களுக்கு பின் இந்த குடும்பம் மதீனாவை நோக்கி திரும்பி வந்தார்கள். ஆனால் அப்போது ஒரு குர்ஆன் வசனம் சமூகத்தின் அறியாமை கால நடைமுறையை மாற்றியமைத்தது. சட்டபூர்வமான தத்தெடுப்பை ரத்து செய்து குழந்தைகளை அவர்களின் உண்மையான தந்தையர்களின் பெயரால் அழைக்க வேண்டும் என்ற குர்ஆன் கட்டளை இறங்கியது. இந்த குர்ஆன் வசனம் சஹ்லா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் குடும்பத்தில் ஒரு நடைமுறை சிக்கலை கொண்டு வந்தது. வளர்ப்பு மகன் சாலிம் மௌலாவின் நிலை உடனடியாக மாறியது. குடும்பத்தில் அவர் இனி தத்தெடுக்கப்பட்ட மகன் அல்ல, முழு வயது வந்த மஹரமில்லாத ஆணாக கருதப்பட்டார். இதனால் இந்த சிக்கலை சஹ்லா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி அவர்களிடம் கொண்டு சென்றார்கள். நபி அவர்கள் கட்டளையிட்டார்கள், அவருக்கு தாய்ப்பால் புகட்டுங்கள் என்று. சஹ்லா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஆச்சரியமடைந்தார்கள். அவன் ஒரு வயதுக்கு வந்த ஆண், இது எப்படி சாத்தியமாகும் என்று கேட்டார்கள். நபி அவர்கள் புன்னகைத்தவாறு மீண்டும் உறுதிப்படுத்தினார்கள். அது அவ்வாறே நடந்தது. இந்த குறிப்பிட்ட நிகழ்வு பின்னாட்களில் சஹ்லா, சாலிம் மௌலா ஆகியோருக்கான குறிப்பிட்ட சட்டமாக பெரும்பாலான சட்ட வல்லுநர்களால் கருதப்பட்டது. ஏனென்றால் குர்ஆன் வசனம் அப்போதுதான் இறங்கி சட்டங்களை தெளிவுபடுத்தி கொண்டு இருந்ததால் விதிவிலக்கான தற்காலிக பிரச்சனைகளை தீர்க்கப்படுவது அவசியமான ஒன்றாக இருந்தது. பின்னாட்களில் சஹ்லா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தங்கள் கணவர் அபூ ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் மகன் சாலிம் மௌலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் ஒரே போர்க்களத்தில் அர்ப்பணித்தார்கள். இதுதான் குலப்பெருமையை நிராகரித்த இரண்டு ஹிஜ்ரத்துக்கள் செய்த ஷஹீதுகளின் மனைவியாகவும் தாயாகவும் வாழ்ந்த சஹ்லா பின் சுஹைல் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்க்கை சுருக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாத்தின் முதலாவது ஷஹீத் தனது தாய், இஸ்லாத்தின் முதலாவது ஆண் ஷஹீத் தனது தந்தை. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்துக்காக மூச்சு திணறும் வரை சித்திரவதை செய்யப்பட்ட ஒரு வாலிபன். அந்த சஹாபி யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பேருதான் அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு. மக்கா நகரில் பிறந்த இவர்கள் ஒரு எளிய குடும்பத்தைச் சேர்ந்தவர். நபியவர்கள் இஸ்லாத்தை எத்தி வைத்த போது அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவருடைய பெற்றோரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். விரைவிலேயே குறைஷிகளின் மிருகத்தனமான தாக்குதல் இந்த குடும்பத்தை தொடர்ந்தது. அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது பெற்றோர் இருவரையும் தன் கண்முன்னே இழந்தார்கள். சவுக்கால் தழும்பு விழும் வரை அடிக்கப்பட்டு, பாலைவன சுடுந்தரையில் பாறாங்கல் நெஞ்சில் மீது வைக்கப்பட்டு தோல் கருகிவிடும் அளவு சித்திரவதை கடுமையானது. ஒரே ஒரு வேண்டுகோள், இஸ்லாத்தை விட்டுவிட வேண்டும். வலி தாங்க முடியவில்லை. இஸ்லாத்துக்கு மாற்றமான வார்த்தைகளை அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லிவிட்டார். அப்போது ஒரு திருக்குர்ஆன் வசனம் இறங்கியது. எவரேனும் இறை நம்பிக்கை கொண்ட பிறகு கட்டாயத்துக்குள்ளாகி அவருடைய உள்ளம் இறைவனை ஏற்றுக்கொள்வதில் நிம்மதியுடன் இருக்கும் நிலையில் நிராகரித்தாரானால் அவர் மீது குற்றமில்லை என்று. மக்காவில் தொடர்ச்சியான துன்புறுத்தல்களுக்கு பிறகு அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்தார்கள். மதீனாவில் பள்ளிவாசல் கட்டும் பணியில் தங்களது முழு பங்களிப்பையும் வழங்கினார்கள். அப்போது நபியவர்கள் கூறினார்கள், பாவம் அம்மார், ஒரு கலகக்கார கூட்டத்தினர் உன்னை கொல்வார்கள். நீ அவர்களை சுவர்க்கத்துக்கு அழைப்பாய், அவர்களோ உன்னை நரகத்துக்கு அழைப்பார்கள் என்றார்கள். அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தின் அனைத்து போர்களிலும் வீரமாக போரிட்டார்கள். ஹிஜ்ரி முப்பத்தி ஏழில் நடந்த சிஃபின் போரில் அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் Ali rali அல்லாஹு அன்ஹு அவர்களின் பக்கம் நின்று முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எதிர்த்து போராடினார். அப்போது நபி அவர்களின் முன்னறிவிப்பு நிறைவேறியது. அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலகக்கார கூட்டத்தினரால் ஷஹீதாக்கப்பட்டார்கள். இந்த ஷஹாதத் பின்னாட்களில் அரசியல் குழப்பம், கொள்கை பிளவாக உருமாற ஒரு காரணமாக அமைந்தது. இதுதான் தியாகத்தின் உச்சம் தொட்ட குர்ஆனின் வசனம் பெற்ற முஹாஜிர், முஜாஹித், ஷஹீத் அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை சுருக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாத்தில் முதலாவது ஷஹீத் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்துக்காக பெண், வயதானவர் என்றெல்லாம் பார்க்கப்படாமல் சித்திரவதை செய்யப்பட்டு ஈட்டியால் குத்தப்பட்டு ஷஹீதாக்கப்பட்ட அவருடைய பேருதான் சுமையா பின்த் ஹையாத் ரலியல்லாஹு அன்ஹா. சமூக அந்தஸ்து உயிர் பிழைப்பை தீர்மானித்த அந்த காலகட்டத்தில் பனு மக்சூம் கிளையின் அபு ஹுதைஃபா இப்னு அல் முகீராவுக்கு அடிமையாக இருந்தவர்.
இவர்கள் யமன் வம்சாவளியைச் சேர்ந்த யாசிர் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை திருமணம் செய்து கொண்டார்கள். இந்த தம்பதிகளுக்கு அம்மார் இப்னு யாசிர் என்ற ஒரு மகன் பிறந்தது. நபி அவர்களுக்கு முதல் வஹி அருளப்பட்ட ஆரம்ப நாட்களிலேயே சுமார் அறுநூத்தி பத்தாம் ஆண்டிலேயே சுமையா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களது குடும்பத்துடன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அப்போது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் கடுமையாக துன்புறுத்தப்பட்ட சமூக ஒதுக்கல்களை அனுபவித்த காலம். குரேஷியர்களில் பலமானவர்கள் தமது குல பாதுகாப்பு இல்லாதவர்களை இலக்கு வைத்து துன்புறுத்தத் தொடங்கினார்கள். எஜமான் அபு ஹுதைஃபா இவரை விடுதலை செய்திருந்தாலும் இவர்களது குடும்பம் மக்கா நகரில் குல பாதுகாப்பற்ற நிலையில் இருந்தது. இதனால் சுமையா ரலியல்லாஹு அன்ஹா, கணவர் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு, மகன் அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு என்று மூவரும் மக்கா நகரில் பகிரங்கமாக தாக்கப்பட்டார்கள், சித்திரவதை செய்யப்பட்டார்கள். சுமையா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வயதானவராகவும் பலவீனமானவராகவும் இருந்தபோதும் அசாதாரணமான பொறுமையுடனும் ஈமானிய உறுதியுடனும் இந்த கொடுமைகளை பொறுத்து கொண்டார்கள். நபி அவர்கள் இந்த குடும்பத்தை பார்க்க சென்ற போதெல்லாம் கூறினார்கள், பொறுமையாக இருங்கள் யாசிரின் குடும்பமே, ஏனெனில் உங்களுக்கான இடம் சொர்க்கம்தான் என்று. சித்திரவதைகள் எல்லை மீறியது. சித்திரவதை செய்தவர்கள் களைத்து போய்விட்டார்கள். கொலை செய்து விடுவதுதான் முடிவு என்று தீர்மானம் கட்டிவிட்டார்கள். அபூஜஹல் தனது ஈட்டியால் சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை குத்திக் கொன்றான். இஸ்லாத்தின் முதல் ஷஹீதின் பெயர் பதியப்பட்டது. முதல் ஷஹீத், முதல் பெண் ஷஹீத் சுமையா பின்த் ஹையாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை தியாகத்தின் அழிக்க முடியாத அடையாளமாக மாறியது. ஆரம்ப கால முஸ்லிம்கள் உண்மையான கௌரவம் என்பது குல பலத்தாலோ உடல் பலத்தாலோ இல்லை, அசைக்க முடியாத விசுவாசத்தில் தான் இருக்கிறது என்பதை கண்கூடாக பார்த்து கொண்டார்கள். இதுதான் சமூக பாதுகாப்பற்ற நிலையிலும் உறுதியாய் நின்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சுவர்க்கத்தை நோக்கி நன்மாராயம் பெற்றுக்கொண்ட இஸ்லாத்தின் முதல் ஷஹீத் சுமையா பின் ஹையாத் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்க்கை சுருக்கம். இஸ்லாமிய வரலாற்றில் முதலாவது ஆண் ஷஹீத் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பேருதான் யாசிர் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு. இவர்கள் யமனை பூர்வீகமாக கொண்ட ஒரு சஹாபியாவார். குலப்பெருமையும் குலப் பாதுகாப்பும் ஒரு மனிதனின் கண்ணியத்துக்கும் உரிமைகளுக்கும் காரணமாக இருந்த அந்த அரபு சமூகத்தில் இவர்கள் ஒரு சாதாரண மனிதனாக தங்களுடைய வாழ்க்கையை நடத்தி வந்தார்கள். இவர்கள் தங்களது மனைவி சுமையா பின் ஹையாத் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடனும் தங்கள் மகன் அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடனும் சேர்ந்து குடும்பமாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இஸ்லாம் என்பது துன்புறுத்தலை அல்லது சமூக ஒதுக்கத்தை குறிக்கும் அந்த நேரத்தில் நபியவர்களின் அழைப்பை ஏற்று இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதை அறிந்த மக்கா குறைஷி தலைவர்கள் குலப்பின்புலமோ குல பாதுகாப்போ இல்லாத இந்த குடும்பத்தை பொது வெளியில் வைத்து சித்திரவதை செய்தார்கள். ஒன்று, இவர்கள் இஸ்லாத்தை விட வேண்டும். இரண்டு, இவர்களுக்கு தரப்படும் இந்த சித்திரவதையைக் கண்டு யாரும் இஸ்லாத்தின் பக்கம் நெருங்கவும் பயப்பட வேண்டும். மக்காவின் கொளுத்தும் வெயிலில் சுடும் பாலைவன தரையில் இந்த குடும்பம் கற்பனைக்கு அப்பாற்பட்ட வேதனைகளுக்கு முகம் கொடுத்தார்கள். ஆனாலும் இவர்கள் இஸ்லாத்தை விட தயாராக இல்லை. இவர்களின் கண் முன்னே தங்களது மனைவி சுமையா பின் ஹையாத் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அபூ ஜஹலால் துடிக்க துடிக்க ஷஹீதாக்கப்பட்டார். தனது மனைவியின் மரணத்தை தன் கண்முன்னே கண்டும் சித்திரவதைகள் எல்லை கடந்தும் இஸ்லாத்துக்கு எதிராக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிராக ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. தியாகத்தின் மறு உருவாக சித்திரவதைகளை சகித்து கொண்டார்கள். இறுதியாக இஸ்லாத்தை விடவில்லை என்றால் இவர்களையும் கொன்று விடுவதாக இறுதி எச்சரிக்கை வழங்கப்பட்டது. ஆனால் இவர்கள் எந்த சமரசத்தையும் ஒத்துக்கொள்ளவில்லை. இதனால் தங்களது மனைவியை தொடர்ந்து இவர்களும் ஷஹாதத்தை அடைந்து கொண்டார்கள். ஆம், இஸ்லாத்தின் இரண்டாவது ஷஹீத், இஸ்லாத்தின் முதலாவது ஆண் ஷஹீத் என்ற பதவியை அடைந்து கொண்டார்கள். இவர்களது மகன் அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு தங்களது பெற்றோர்களைப் போலவே தியாகத்தின் நிழலில் வளர்ந்து, தியாகத்தின் நிழலில் வாழ்ந்து, தியாகத்துடனேயே ஷஹாதத்தையும் அடைந்து கொண்டார்கள். இதனால் இந்த மொத்த குடும்பமும் ஷஹாதத்தை அடைந்து கொண்டது. இதுதான் சமூக பாதுகாப்பற்ற நிலையில் உறுதியாய் நின்ற நபியவர்களால் சோனத்தை நோக்கி நன்மாராயம் பெற்ற இஸ்லாத்தின் முதலாவது ஆண் ஷஹீத் யாசிர் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை சுருக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபியவர்களுடன் அல்லாஹ்வே திருமணம் செய்து வைத்த உம்முல் முஃமினீன், முஃமினீன்களின் தாய், உம்முல் மசாகீன், ஏழைகளின் தாய் என்று அறியப்பட்ட அன்னை யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பேருதான் ஜைனப் பின் ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹா. இவர்கள் மக்கா நகரில் குறைஷி குலத்தில் நபியவர்களின் தந்தை வழி அத்தையான உமைமா பின் அப்துல் முத்தலிப் அவர்களின் மகளாக பிறந்தார்கள். ஹிஜ்ரத்துக்கு பிறகு மதீனாவில் உயர்குலத்து பெண் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் அடிமையாக இருந்து நபியவர்களால் விடுதலை செய்யப்பட்ட ஜெயித் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் சமூகத்தின் பாரம்பரிய விதிகளையே அசைக்கும் திருமணம் நடந்தது. ஆனால் இந்த திருமணம் அதிக நாட்களுக்கு நீடிக்கவில்லை. இஸ்லாத்தில் ஒரு வளர்ப்பு மகனின் நிலை பற்றி உறுதியாக தெளிவுபடுத்த அல்லாஹ் முடிவு செய்தான். இதனால் அல் குர்ஆன் வசனத்தை இறக்கி ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நபியவர்களுடன் திருமணம் செய்து வைத்தான்.
அன்னையவர்கள் பல சமயம் கூறுவார்கள், எனக்கு ஏழு வானங்களுக்கு மேலிருந்து அல்லாஹ்வே திருமணம் செய்து வைத்தான் என்று. தனது கைகளால் தோல் பதனிடுதல், தைத்தல் போன்ற வேலைகளை செய்து அதன் மூலம் கிடைத்த ஒவ்வொரு நாணயத்தையும் ஏழைகளுக்கு உதவி செய்பவர்களாக இருந்தார்கள். இதன் காரணமாகவே உம்முல் மசாக்கீன், ஏழைகளின் தாய் என்று அழைக்கப்பட்டார்கள். ஒரு சமயம் நபி அவர்கள் தனது மனைவிமார்களை பார்த்து கூறினார்கள், உங்களில் எவருடைய கை நீளமாக இருக்கிறதோ அவரே என் மரணத்துக்கு பிறகு என்னுடன் முதல் ஆளாக வந்து சேருவார் என்று. அன்னையவர்கள் அனைவரும் தங்கள் கைகளை அளந்து பார்த்து கொண்டார்கள். ஆனால் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களே இந்த சிறப்பை அடைந்தார்கள். அப்போதுதான் இதற்கான பொருள் விளங்கியது. நீளமான கை என்பது அதிகமாக தர்மம் செய்வதை குறிக்கிறது என்று. அன்னையவர்கள் Umar rali அல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் ஹிஜ்ரி இருபதாம் ஆண்டு இவ்வுலகை விட்டும் பிரிந்தார்கள். இதுதான் குலப்பெருமையை உடைத்தெறிந்த ஏழு வானங்களுக்கு மேலிருந்து அல்லாஹ்வே திருமணம் செய்து வைத்த நபியவர்களுடன் முதலில் இணைந்து கொண்ட உம்முல் மசாகின், உம்முல் முஃமினீன் ஜைனப் பின் ஜஹிஷ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்க்கை சுருக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உஹது யுத்தத்தில் ஒரே நாளில் தனது சகோதரன், கணவன், மாமனார் என்று மூவரையும் இழந்த நபியவர்களின் அத்தை மகள், நபியவர்களின் மனைவி ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் சகோதரி அந்த சஹாபி பெண்மணி யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பேருதான் ஹம்னா பின் ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹா. இவர்கள் அன்னை ஜைனப் பின் ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹா, அப்துல்லா இப்னு ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹு, அபு அஹமத் பின் ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற முக்கிய சஹாபாக்களின் சகோதரியாவார்கள். ஹம்னா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இஸ்லாத்தை அதன் ஆரம்பத்தில் தங்களது சகோதரர்களுடனேயே ஏற்றுக்கொண்டார்கள். இவர்களுக்கும் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் திருமணம் நடைபெற்றது. பின்னர் உஹது போர் வந்தது. அது இரத்தமும் துயரமும் தைரியமும் நிறைந்த ஒரு நாளாகும். ஹம்னா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் போர்க்களத்தில் பின்வாங்கவில்லை. அவர் அங்கு காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளித்து, தாகித்தவர்களுக்கு தண்ணீர் கொடுத்து களப்பணியாற்றி சேவை செய்தார்கள். உஹது போரில் ஹம்னா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு மூன்று பேரிழப்புகள் காத்திருந்தன. சகோதரன் அப்துல்லா இப்னு ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹு, மாமா ஹம்சா இப்னு அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு, கணவர் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு ஆகிய மூவரும் ஒரே யுத்தத்தில் ஷஹீதானார்கள். நபியவர்கள் மதீனாவுக்கு திரும்பிய போது ஹம்னா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அழைத்தார்கள். ஓ ஹம்னா, உனது சகோதரனுக்காக அல்லாஹ்விடம் வெகுமதியை தேடு என்றார்கள். உறுதியான ஈமானுடன் அவர் பதிலளித்தார், நிச்சயமாக நாம் அல்லாஹ்வுக்கே உரியவர்கள், அவனிடமே திரும்பிச் செல்வோம் என்று. நபியவர்கள் மீண்டும் சொன்னார்கள், உனது மாமாவுக்காக வெகுமதியை தேடு என்று.
மீண்டும் அவர் தனது பொறுமையை கைவிடவில்லை. ஆனால் நபி அவர்கள் உனது கணவனுக்காக வெகுமதியை தேடு என்று சொன்னபோது அவரது இதயம் உடைந்தது, கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்தது, குரல் நடுங்கியது. அப்போது நபி அவர்கள் கூறினார்கள், ஒரு கணவன் ஒரு பெண்ணின் இதயத்தில் வேறு எவரையும் விட விசேஷமான ஒரு இடத்தை பிடித்திருக்கிறான் என்று. உஹதுக்கு பிறகு இவர்கள் தல்ஹா இப்னு உபைதுல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மறுமணம் செய்தார்கள். இதுதான் ஒரே நாளில் மூன்று தியாகங்களை கண்ட ஷஹீதுகளின் சகோதரி, மனைவி, போர்க்கள சேவகி முஹாஜிரா ஹம்னா பின் ஜஹிஷ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்க்கை சுருக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாத்தின் முதலாவது தூதுவர், மதீனா நகரில் முதலாவது பிரசங்கம் செய்தவர், மக்கா நகரில் செல்வந்த இளைஞன், அந்த சஹாபி யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பேருதான் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு. இவர்கள் மக்கா நகரில் குறைஷி குலத்தின் பனு அப்துத்தார் கிளையில் பிறந்தார்கள். இஸ்லாத்துக்கு முன் இவர்கள் மிகுந்த செல்வ செழிப்புள்ள ஒரு இளைஞராக மக்கள் மத்தியில் அறிமுகமாகியிருந்தார். இவர்களுடைய ஆடைகளும் வாசனை திரவியங்களும் மக்காவின் இளைஞர்கள் மத்தியில் அவரை பிரசித்தி பெறச் செய்தது. ஆனால் இறைவனின் சத்திய செய்தி வந்தபோது முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடனடியாக அதனை ஏற்றுக்கொண்டார்கள். நபி அவர்கள் முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் திறமை, தூய்மை, போதிக்கும் ஆற்றலை கண்டார்கள். இதனால் இஸ்லாமிய அழைப்பை மதீனாவுக்கு எடுத்துச் செல்ல தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். மதீனாவில் அன்சாரிகளுடன் வசித்தார். அவர்களுக்கு குர்ஆனை ஓதி காட்டினார். இஸ்லாமிய கல்விகளை போதித்தார். இதன் மூலம் முதல் இஸ்லாமிய சமூகத்துக்குரிய அடிப்படை தளத்தை உருவாக்கினார். முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பிரச்சாரம் மற்றும் முன்மாதிரியின் மூலம் இஸ்லாம் மதீனாவின் பல கோத்திரங்களுக்கும் பரவ ஆரம்பித்தது. முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெறும் ஆசிரியராக மட்டும் இருக்கவில்லை, ஒரு படை வீரராகவும் பணியாற்றினார். உஹது போருக்கான நாள் வந்தது. முஸ்லிம் படையின் கொடியை தாங்கும் கண்ணியமான ஆபத்தான பணி இவருக்கு தரப்பட்டது. போர் கடுமையாக மாறிய போது பலர் பின்வாங்கினார்கள். ஆனால் முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பின்வாங்கவும் இல்லை, திசை திரும்பவும் இல்லை. தனது வலது இடது கை இரண்டையும் இழந்தார்கள். இறுதியாக ஷஹாதத்தையும் அடைந்து கொண்டார்கள். போருக்கு பிறகு சஹாபாக்கள் ஷஹீதுகளின் உடல்களை கண்டெடுத்த போது முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் உடலை மூடுவதற்கு முழுமையாக போதாத ஒரே ஒரு துணி மட்டுமே இருந்தது. இதுதான் நம்பிக்கைக்கு ஆடம்பரம் தேவையில்லை என்று நிரூபித்த முஹாஜிர் முத்தகல்லிம் ஷஹீத் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை சுருக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.